بسم الله الرحمن الرحيم. அம்மன் ஹாதல்லதி ஹுவ ஜுந்துல் லக்கும் யன்சுருக்கும் மின் தூனிர் ரஹ்மான் இனில் காஃபிரூன இல்லா ஃபீ குரூர். தபாரக்கல்லதி சூராவுடைய தொடராக இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், அவனுடைய பாதுகாப்பு இல்லாவிட்டால் உங்களுக்கு வேறு யாரும் பாதுகாப்பு தர முடியும்? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உலகத்துல உங்களுக்கு இல்லாவிட்டால் யாரிடத்துல நீங்கள் பாதுகாப்பு தேட முடியும்? ஆபத்துகளிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் நீங்கள் பிரயாணம் செய்யும் போதும், நீங்கள் கப்பலிலே செல்லும் போதும், எல்லா நிலைமைகளிலேயும் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் அல்லாஹுவாக இருந்து கொண்டிருக்கிறான். அவனை தவிர உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர் உலகத்துல வேற யாராவது உண்டா? அம்மன் ஹாதல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஹுவ ஜுந்துல் லக்கும், அவன் உங்களுக்கு ஒரு பெரும் படையாக இருந்து கொண்டிருக்கிறான். ஹுவ ஜுந்துல் லக்கும், உங்களுக்கு அவன் ஒரு படை, உங்களை பாதுகாக்கும் ஒரு படையாக அந்த அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான். அவனை தவிர உங்களுக்கு பாதுகாக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? அப்படி படையாக இருந்து என் சுருக்கும், அவன் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். மின் தூனிர் ரஹ்மான், அந்த ரஹ்மானை அன்றி வேற யாரும் உங்களுக்கு அந்த மாதிரி பாதுகாப்பு தந்து உதவிகள் செய்ய முடியுமா? உதவி செய்வதற்கு உலகத்துல அந்த மாதிரி சக்தியும் வல்லமையும் இருக்கிறதா? எனில் காபிரூன, நிச்சயமாக காபிர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இல்லா ஃபீ குரூரின், அவர்கள் ஏமாற்றத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய பாதுகாப்பை பொருளின் மீதோ அல்லது மற்ற சிலைகளின் மீதோ தான் செய்த கற்சிலையின் மீதோ அவர்கள் நம்பிக்கையை வைத்து அவைகள் தன்னை பாதுகாக்கும் என்பதாக அந்த காபிர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அவர்கள் ஏமாற்றப்படுவதற்கு இந்த காரணமும் இந்த எண்ணமும் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் உலகத்துல அல்லாஹுவை தவிர வேற யாரையும் பாதுகாப்புக்காக வேண்டி அழைக்காதீர்கள். நீங்கள் உங்களுடைய வாகனங்கள், நீங்கள் செல்லக்கூடியது, நீங்கள் தங்கக்கூடியது, நீங்கள் வசிக்கக்கூடிய இருப்பிடம், இவைகள் அனைத்திற்கும் அல்லாஹ்வே உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறான். காபிரானவர்கள் எந்த பொருளை நம்பி அவர்கள் தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த பொருளை கூட அல்லாஹ் அழித்து விடுவான். எதை அவர்கள் நம்புகிறார்களோ அந்த பொருளையும் அல்லாஹ் அழித்து விடுவான். அப்படி அழித்து விட்டு விட்டால் அவர்கள் எதை கொண்டு அவர்கள் பாதுகாப்பு தருகிறார்களோ அது அவர்களுக்கு ஏமாற்றத்தை தந்துவிடும். நம்பிக்கையை யார் மீது வைக்க வேண்டுமோ அதை மறந்துவிட்டு நம்பிக்கை வைக்க கூடாத இடத்துல அவர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். அது முற்றிலும் தவறாக இருக்கிறது. அல்லாஹ் நாடும் பொழுது நிராகரிப்பவன், நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவன் அழித்து நாசமாக்கி விடுவதில் அல்லாஹுக்கு வல்லமை என்பது இருக்கிறது. உலகத்துல சந்தோஷமாக நாம் பிரயாணங்கள் செய்கிறோம், சுற்றி திரிகிறோம், கப்பலிலே பயணங்கள் செய்கிறோம், ரயிலிலே பயணங்கள் செய்கிறோம். இப்படி நிம்மதியாக பயணங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய தடுமாற்றத்தையும் அது விபத்துக்குள்ளாகுவதையும் அதை தடம் புரள வைப்பதையும் அந்த கப்பலை மூழ்கச் செய்வதையும் அதை காப்பாற்றுவதும் அல்லாஹ்வுடைய கையிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் கூட்டத்தினர்கள் சிலர் தங்களை சுய சக்திகள் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள், அல்லது சுய சொந்த செல்வத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு காப்பாற்றும் தங்களுடைய செல்வமும் பணம் காசுகளும் தன்னுடைய வசதி வாய்ப்புகளும் தனது படை பட்டாளமும் தன்னை காப்பாற்றும் என்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதிலே அவர்கள் பெருமையும் கொள்கிறார்கள். அதில் அவர்கள் மிகவும் ஏமாற்றமுடையவர்களாகவே ஆகிவிடுகிறார்கள். உலகத்திலே ஃபிரௌன் என்பவன் பெரிய ஆட்சி செய்து கொண்டு வந்தான். நம்ரூ என்பவன் மிகப்பெரிய ஆட்சிக்குள்ளானவனாக இருக்கின்றான். ஷத்தாத், ஹாமான் இவர்களெல்லாம் உலகத்தில் பெரும் ஆட்சியாளர்களாகவும் பெரும் படை பலம் பண்டம் கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை நொடி பொழுதிலே பூமியிலே விழுங்கச் செய்து விட்டான். ஆகையினால் உலகத்துல பாதுகாப்பு என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தமானதை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய சக்தியும் வல்லமையும் கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் இந்த இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அம்மன் ஹாதல்லதி ஹுவ ஜுந்துல்லக்கும், அந்த அல்லாஹ் உங்களுக்கு பெரும் படைப்பட்டாளமாக இருந்து உங்களுக்கு உதவிகள் செய்கின்றானே, அந்த ரஹ்மானை தவிர வேற யாராவது உங்களுக்கு அது போன்று நன்மைகளும் உங்களுக்கு பாதுகாப்பும் செய்ய முடியுமா? பத்ர் போரிலே அல்லாஹ் மலக்குகளை கொண்டு பாதுகாப்பாக ஆக்கி அது சஹாபாக்களுக்கு வெற்றியை கொடுத்தான். ஆனால் அது போன்று மற்ற போர்களிலேயும் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான்.
இருந்த போதிலும் அவர்களுடைய வெற்றி என்பது அல்லாஹுவையே நாடியும் நாட்டம் கொண்டதாக இருந்தது. ஆனால் நம்முடைய காரியங்கள், நம்முடைய செயல்கள் எல்லாவுமே பொருள்களின் மீதும், நமக்கு தரக்கூடிய அந்த பொருள்களின் மீதும், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த சக்தியின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல நீங்கள் எதன் மீது சக்தி இருக்குது என்பதாக சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதுல உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுமை தவிர அதுல எந்த ஒரு சக்தியும் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளுக்கு சக்தி என்று சொன்னால் நிச்சயமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலையும் அது மூழ்கடித்திருக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பொருளுக்கு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி போடும் பொழுது நெருப்பு அவர்களை கருக்கி இருக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பொருள்களுக்கு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த கத்தியை கொண்டு குர்பானி கொடுக்கும் பொழுது அறுத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் அது செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை மனிதர்கள் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் எச்சரிக்கை செய்கிறான். அவனை அன்றி உங்களை பாதுகாத்து உதவி செய்யக்கூடியவன் உலகத்தில் வேற யாரும் கிடையாது. அவனையே நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள். அம்மன் ஹாதல்லதி ஹுவ ஜுந்துல்லக்கும் யன்சுருக்கும், உங்களுக்கு சுற்றிலும் பட்டாளமாகவும் படையாகவும் இருக்கிறான். அவன்தான் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஆகையினால் அவனிடத்திலேயே நீங்கள் உதவியும் பாதுகாப்பும் தேடுங்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்கிறான். அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தன்னுடைய ரகசியமான பாதுகாப்பையும் உதவியையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.